Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கார்த்திகா கிட்ட வந்து கஸ்தூரி சொல்கிறாங்க, இங்கே பாரடி மாப்பிள்ளை வந்திருக்காரு, உன் கையை காலை வச்சுக்கின்னு அடங்கி ஒடுங்கி இருக்கணும், அதை விட்டுட்டு தேவையில்லாமல் போயிட்டு சேரன் மாமா அந்த குடும்பம் இந்த குடும்பம்னு பேசிட்டு இருந்தா நடக்கிறதே வேறுன்றாங்க. இதை கேட்டதும் என்னம்மா எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்க, இப்போ நான் ஒன்றும் உன்னுடைய பொண்ணு கிடையாது, நீ சொன்னா நீ சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு புரியுதான்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாருடி, ஒழுங்கா நான் சொல்கிறத கேளு, உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்க நான் சொல்கிறேன், நீ ஒன்றும் என் வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டாம், என்ன பண்ணணுன்றது எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன், உன் வேலையை நீ பாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல வந்து சேரன் வந்து அத்தைன்னு சொல்லிட்டு வராங்க. உங்களுக்கு சேர்த்து நான் சமைக்கட்டுமான்னு சொல்லிட்டு, இங்கே பாருடா அத்தை அது இதுன்னு உறவு கொண்டாட்டிட்டு வர்ற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு அவ்வளோதான், நானும் மாப்பிள்ளை இருக்காங்கன்றதுக்காக தான் பொறுமையாக போயிட்டுருக்கேன், அதுக்காக ஓவராக அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு ஏதாவது பண்ணுங்க, நடக்கிறதே வேற நல்லா சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கார்த்திகா வந்து, மாமா என் அம்மாவுக்கு சமைச்சு கொடுக்கலன்னா பரவாயில்ல, எனக்கு சமைச்சு கொடுங்க, உங்கள் சாப்பாடு எனக்கும் பிடிக்கும், என் புருஷனுக்கும் சமைச்சு கொடுங்கன்னு சொல்லி கார்த்திகா சொல்கிறாங்க. இதை கேட்டு கோவப்படுறாங்க கஸ்தூரி. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.